தவறாக போட்ட லேஅவுட்டை ரத்து பண்ண சொல்லி மனு கொடுக்கலாம். அதாவது பிறரை பாதிக்கப்பட வண்ணம் போட்ட லேஅவுட்டுகளை ரத்து செய்யப்படி மனு கொடுக்கலாம். அதுக்கு வந்து சட்டப்பிரிவு 54ல், ஏன்னா எந்த ஒரு அதிகாரி ஆணையரோ இணை ஆணையரோ யார் ஏடியோ டைரக்டரோ யார் தப்பாக கொடுத்தாலும் அதனால் பாதிக்கப்படுறவங்க அதனை ரத்து செய்வதற்கு மனு கொடுக்கலான்னு அந்த சட்டத்திலே இருக்குது. அப்பீல் போகலாம். இப்போ நாங்கள் தமிழ்நாட்டிலே வந்து அப்பீல் வழக்குகளை DTCP வாங்கி கொடுப்பது ஒன்று, DTCP ரத்து பண்ணுங்கன்னு அப்பீல் வழக்கு நடத்துகிறதும் நம்ம தான் முத முத நடத்திட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில். எளிமையாக வேலைகளை செஞ்சிட்ருக்கோம். நிர்வாக ரீதியாக மனு கொடுத்து அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போது இது போன்ற வேலைகளை நீங்கள் செய்யலாம். இந்த அப்ரூவ்ட் லேஅவுட்டு போட்டதில் பக்கத்து இடத்துக்காரனுக்கு இவன் வழி விடலை, அந்த வழியை அடுத்த சர்வே எனக்கு அவன் விடணும், அவன் மறைக்கக்கூடாது. இந்த கேட்டட் கம்யூனிட்டின்னே ஒன்று கிடையாது. கேட்டட் கம்யூனிட்டியாக நான் ஆக்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது அவன். ரைட்டுல? அடுத்த நம்பருக்கு அவன் வழி விட வேண்டும். அது வந்து இவர்களுடைய கோயிலுக்கு ஏதாவது ஒரு பாதையை மறைக்குது, அல்ல இவர்களுடைய இடத்துல அந்த லேஅவுட்டை போட்டாங்க, இவங்களோட பங்கையும் சேர்த்து போட்டாங்க, இப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக நாம் வந்து ஆல்ட்ரேஷன் கேட்கலாம். அப்பீல் என்ன கேட்கலாம்? லேஅவுட்டின் உருவத்தை மாற்ற சொல்லலாம் பாதிக்கப்பட்டவர்கள். அப்போது DTCPயில் ஒரு லேஅவுட் கொடுத்துட்டா அது அவ்வளோதான் அப்படின்னு கிடையாது, நாம் அதனை மாற்ற சொல்லலாம் என்ற வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இவ்வளோ விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இதில் நிறைய பேர் இருக்காங்க. ஆத்தூரில் பெட்ரோல் பங்கு செல்வராஜன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் 2-3 வகுப்பு என்கிட்ட அட்டன் பண்ணார். என்கிட்ட நேராக வந்து பேசுவார். நல்லா போலீஸ் மாதிரி இருப்பார், தொப்பியெல்லாம் போட்டு சப்பாரியெல்லாம் போட்டு எப்போவுமே வருவார். RTI பயிற்சி வகுப்பு அது இதுன்னுவார். நல்வினை ஐயா கூடலாம் அவர் வந்து நல்வினை விஸ்வராஜ் ஐயா கூட போய் மீட் பண்ணுவார், பேசுவார், வருவார். 2-3 வாட்டி என்னை மீட் பண்ணார். DTCP சம்மந்தமாக கிளாஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டார், டீட்டெயிலாக நோட்ஸ் எல்லாம் வாங்கிட்டார். நேராக ஆத்தூருக்கு போனார். எல்லா பில்டிங்குக்கும் அப்ரூவல் பிளானெல்லாம் போய் செக் பண்ணிவிட்டு யாரெல்லாம் ரெகுலர் எல்லா பிளானும் இவர் வீட்டில் இருக்குது, DTCP ஆஃபீஸில் என்னெல்லாம் பிளான் இருக்கோ பில்டிங் பிளான் எல்லாம் இவர் வாங்கி வச்சுக்கிட்டு 6 மாதம் 1 வருஷம் வேலை பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் எவெல்லாம் விதி மீறி இருக்கானோ அதெல்லாம் இடிக்க சொல்லு, பெட்டிஷனை கொடுக்க கொடுக்க அவன் மூட்டை மூட்டையாக காசு எடுத்துட்டு வீட்டில் வந்து கொடுத்துட்டு போகிறான். யோ தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாத அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிடறாங்க. ஆக RTI பயன்படுத்தியும் தகவல்களை பயன்படுத்தியும் ரைட்டுங்களா சொல்றது, வீட்டில் இருந்த உட்காந்த இடத்துல செந்தில் ஒரு படத்தில் சொல்லுவார், இன்ஃபர்மேஷன் is the wealth அப்படின்னு ஒரு படத்தில் சொல்லுவாப்புல, அது போல் திறமசாலிகளும் இருக்காங்க. நம்ம அதனால் வந்து ஆல்ட்ரேஷன் கேட்கலாம்னு நான் சொல்ல வரேன். நம்ம இது நான் இந்த உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா ஒரு பாடம் பதிகிறதுக்காக சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி பண்ணணும்னு நான் சொல்ல. ஆக புரிஞ்சு கொள்ள வேண்டியது இருக்குது அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஆக அங்கீகாரத்துறை என்பது ஒரு ராக்கெட் சயின்ஸ் அல்ல. அங்கீகாரத்துறை என்பது ஒரு பெரிய பூதம் அல்ல. அது ஒரு பூதம் போல. அது வந்து சாமானியர்களுக்கு எட்டாத பூதம். அது வந்து என்ஜினியர்களுக்கு மட்டுமே. ஏடி கோச்சுக்குவார், ஏடி நிற்பார், சூப்பர்வைசர் ரிஜெக்ட் பண்ணிடுவார், சூப்பர்வைசர் அப்படி சூப்பர்வைசர் இப்படி, இத்தனை லட்சம் வேணும் அத்தனை லட்சம் வேணும், மீட் பண்ண மாட்டார், அது பண்ண மாட்டார், இது பண்ண மாட்டார் என்பதெல்லாம் இப்போ வரைக்கும் தொடருது. ரைட்டுங்களா? அதில் போய் ஓட்டையை போடுற வேலையை இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பதிவுத்துறை ஓட்டையை போட்டோம், வருவாய்த்துறை ஓட்டையை போட்டோம், HRNC ஓட்டையை போட்டோம், வக்போர்டை ஓட்டையை போட்டோம். ரைட்டுங்களா? இந்த ஆண்டு DTCP ஓட்டையை போடுறோம். போன வருஷத்துலேருந்து ஓட்டையை போடுற வேலையை பார்த்துருக்கோம். அதுலேயே ஓட்டையை போட்டோம்னா நம்ம தம்பிங்க ஒரு 100 பேர் உள்ளே போய் அங்கங்கே மாவட்டத்தில் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு சரியாயிடும். இப்போ நான் கிட்டத்தட்ட தமிழகம் முழுக்க நிறைய RTI போட்டு ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து அவனை ஃப்ரீ பண்ணி விட்டு, எப்பா இதுதான் காட்டி அங்கே வச்சுக்கிட்டு மறைக்கிறான், தகவல் வருதில்லை, எப்பா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்க, அது போயிடும். அப்போ இந்த DTCP சட்டம்னா இதுதான்ப்பா. சட்டம்னா என்ன? அந்த சட்டத்தை தேவைப்பட்டா மக்களுக்கு விரோதமாக இருந்தால் ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு சட்டம் இருக்குப்பா, அந்த இதுலேயே இருக்கு. அது அப்படி வாங்கிட்டான், பட்டா வாங்கிட்டாலே ஒரு காலத்தில் அப்படி தூக்கி நெஞ்சு வலிக்க ஒருத்தர் இருப்பான். அதுக்கு அப்பீல் போகலாம், ஏன் கவலைப்படாத, ரத்து பண்ணிடலாம் அப்படின்னு தெரியாது. பட்டா வாங்கிட்டாலே பிபி ஏற நம்ம சாதாரண ஒரு அடித்தட்டு சாமானியனுக்கு. அதுக்கப்புறம் பத்திரம் போட்டான், ஐயோ பத்திரம் தானே போட்டான், அதை ரத்து பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுப்பா, அப்படியெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அதே போலதான் என் இடத்துக்கு இந்த அப்ரூவ்டு வாங்கிட்டான், அது ஒன்றும் பயப்படாத, எனக்கு பிரச்சனை தர மாதிரி அப்ரூவ்டு இருக்குது, பரவாயில்ல சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற அந்த தெளிவு, அறிவு தெளிவு, ஞான தெளிவு இருந்தால் மட்டும்தான் ஒரு ஊரில் நீங்கள் ஒரு ஊரில் இருக்கீங்க, திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஊரில் உட்காந்து தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, மதுரையில் ஒரு ஊரில் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, திருவள்ளூர் ஒரு ஊரில் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, மாநில மற்றும் மைய அரசோட பாலிசி மேக்கிங்லேயே தப்பு நடக்குதா ரைட் நடக்குதான்னு உட்காந்து பேசுகிற அளவுக்கான ஆளுமை நமக்கு சாமானியனுக்கு இருக்கணும். சாமானியர்கள் டீ கடையில் உட்காந்து பேசிட்டு இருக்கணும், என்னடா ஒப்பீனியன் போட்டுட்டு இருக்கான். அந்த காலத்தில் வந்து அரசியல் பேசிட்டு இருப்பாங்க. என்ன நாம் இப்போ சட்டம் பேசிக்கிட்டு இருக்கணும், என்னடா ஆக்ட்ல இப்படி ஒரு அமெண்ட்மெண்ட்டை போட்டு வச்சிருக்கான், இது இந்த கண்டினியூஸ் பில்டிங் ரோட்ல பாதிக்கும் இல்லையா அப்படின்னு இந்த தகவல்கள் எல்லாம் ஏதோ ரியல் எஸ்டேட்காரங்களுக்கு, இந்த தகவல்கள் எல்லாம் ஏதோ வந்து நிலம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு, கட்டிடம் கட்டி தொழில் பண்றவர்கள் இல்லை, இந்த சம்மதம் எல்லாம் சாமானியர்களுக்கு, இந்த தகவல்கள் எல்லாம் சாமானியர்களுக்குமானது. அப்போ இது சாமானியர்களோட மொழியில ஓரளவுக்கு புரியும்படி இதுதான்பா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, இதுதான் அவங்க ஃப்ரேம், ரைட்டா? அவங்க இதை தான் செஞ்சிட்டு இருக்காங்க. அதுல நீங்க உங்களுக்கான வேலை என்ன? நீங்க ஒரு கட்டிடம் கல்யாண மண்டபம் கட்ட போறேன் சார், அதெல்லாம் இதுல சொல்லி கொடுக்கறது இல்லை. சார் நான் வந்து ஒரு பெரிய பல மாடி கட்டிடம் கட்ட போறேன், அப்ரூவல் வாங்குறதுக்கு என்ன பிளான் பண்ணணும் சார், அதெல்லாம் இல்லை.
அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து பார்க்க போறீங்கன்னா நீங்கள் முன்கூட்டியே ஆலோசனை கொடுக்குற வேலைகளை அது தனியாக செஞ்சுக்கலாம். ஆனால் சாமானியர்களுக்கு அவன் வீட்டு மனை வாங்க போகிறான், அவனுக்கு இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியணும். அதே போல் அவன் கட்டிடம் கட்ட போகிறான், கண்டினியூஸ் பில்டிங் ரூல்ஸு ஏரியாவில், கண்டினியூஸ் பில்டிங் ஏரியாவில் கட்ட போகிறான்னா எப்படி, பில்டிங் ஏரியா இல்லாத இடத்துல கட்ட போகிறான்னா எப்படி, அவன் கட்டணும்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணிடுவான் துரு துருன்ட்டு, அப்ரூவல் கிடைக்காது. ஏன்னா அந்த ஏரியாவை கண்டினியூஸ் பில்டிங்காக அறிவிக்கவே இல்லை, ரைட்டா? அவன் இப்போ இருக்கிற விதிப்படி தான் கட்டியாகணும், அப்போ தான் அப்ரூவல் கிடைக்கும். அவனால் கட்ட முடியாது, அப்ரூவல் திட்டிக்கிட்டு இருப்பான். அப்போ முன்னாடியே வீடு கட்ட போகிறேன்னா, பழைய வீடு இடிச்சிட்டு கட்ட போகிறேன்னா, இது என்ன பிளான்ல இருக்கு, இது திட்டம் இல்ல பகுதியா திட்டம் இல்லாத பகுதியா, இது என்ன பிளான்ல இருக்கு, இந்த அடிப்படை அறிவு தகவல்களை எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அவன் நினைக்கிறான்னா முதல்ல நீங்க முதல்ல வந்து அந்த இடத்துல இப்படி விழிப்புணர்வுகளை நீங்க ஏற்படுத்தும் பொழுது தான் வந்து இது வந்து இப்படி இருக்கு கொஞ்சம் சொல்லுங்க பாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும்தான் அது நடக்கும்னு சொல்றேன். நான் இன்றைய வகுப்பினை சாமானியனுக்கான அளவில் அதை நான் முடித்து கொண்டேன்.